சாய்ராம் வணக்கம். நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் வியாழக்கிழமை அன்னதானம் நடைபெறும். அந்த அன்னதானத்தை அப்பா அழகாக சிறப்பாக ஏற்பாடு பண்ணி தராரு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த வியாழக்கிழமை வந்தாவே ஏதோ ஒரு பெரிய ஃபங்க்ஷனில் நம்ம கலந்து கொண்ட மாதிரி இருக்கும். எல்லா குழந்தைங்களும் நம்ம அன்னதானத்தை, அப்பா கொடுக்குற அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமாக அந்த நேரத்தில் எங்களோட சாப்பிட்டு போகும்போது அவ்வளோ ஆனந்தம். எல்லா குழந்தைங்களுக்கும் சாப்பாடு பிடிச்சிருக்கா அப்படின்னு நாம் கேட்குற பழக்கம் இருக்குது. அதுக்கு குழந்தைங்க சொல்கிற பதிலை நீங்களே கேளுங்க.
சாப்பாடு நல்லா இருக்குதாடா? ஆ, சாப்பாடு நல்லா இருக்கா? சாப்பாடு நல்லா இருக்கா? Very good. சாப்பிட்டு சொல்லணும். பாயசம்லாம் நல்லா குடிக்கணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா? சாப்பாடு இறைக்காம சாப்பிடுங்கடா, வேஸ்ட் பண்ணாத. என்ன சாப்பாடு நல்லா இருக்காடா? சாப்பாடு வேஸ்ட் பண்ணாதீங்கன்னா மோதிரம் தேடி பாருங்க இருக்கான்னு.
அதே போல் நம்ம துவாரகமாயில் வர குழந்தைங்களும் சாப்பாடை வீண் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க தேவையான அளவு வாங்கிட்டு திருப்பி உட்காந்து வேணும்னா வாங்கி வாங்கிப்பாங்க. குழந்தைங்களுக்காக நம்ம சமைக்கும் போது ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் சமைப்போம். அது உங்களுக்கே தெரியும் நம்மளுடைய சமையல் எப்படி செய்கிறோன்றது. இந்த வாரம் அரிசி பருப்பு பாயாசமும் வெஜிடபிள் பிரியாணியும் போட்டிருந்தோம். உண்மையிலே குழந்தைங்க ரொம்ப ரசித்து சாப்பிட்டாங்க. அவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. அப்பா முன்னாடி உட்காந்து துவாரகமாயில் அப்பா எப்படி கொடுப்பாரோ அதே போல் தான் நம்மளுடைய அன்னதான நிகழ்வு நடைபெறுகிறது. கண்டிப்பாக இந்த அன்னதானத்துக்கு நீங்கள் ஏதாவது உதவி பண்ணனா ஸ்க்ரீனில் தெரியல ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்புங்க. இது இதுக்கு இவ்வளோதான்லாம் இல்லை. ஏன்னா எல்லாராலும் அன்னதானம் செஞ்சு இந்த ப பங்கு பெறணும் தான் நம்மளுடைய நோக்கம். ஓம் சாய்ராம்.